நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பொங்கல் அதுவுமாக டிஆர் பாலு அவர்களுக்கு பொங்கல் வைத்த அண்ணாமலை. உங்க எல்லாருக்கும் தெரியும், திமுகவினுடைய ஊழல்களை ஒவ்வொன்றாக வெளியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே ஃபைல்ஸ் என்ற தலைப்பில் ஏற்கனவே பார்ட் ஒன்னை விட்டாரு, பார்ட் ரெண்டை விட்டாரு, இப்போ பார்ட் மூணை விட்டுருக்காரு. நான் கூட என்னடா தை ஒன்றாம் தேதி ஆச்சு, எல்லாரும் பொங்கல் வச்சு பொங்கலை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மந்தமான நிலையில் டிவி முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஜல்லிக்கட்டு போட்டியை தான் பார்க்க போகிறாங்க. நாம் அதையெல்லாம் மீறி ஒரு வலுவான கண்டென்ட்டை போட்டால் தானே பார்ப்பாங்க, ஜல்லிக்கட்டுலாம் விட்டுட்டு அப்படின்றதுக்காக இணையதளத்தை தேடிக்கிட்டே இருந்தேன் வலுவான கண்டென்ட்டுக்காக. நம்ம குழுவினர்கிட்டையும் சொன்னேன், ஒரு நல்ல கண்டென்ட்டை தேடி கொடுங்கப்பா அப்படின்னுட்டு. அவங்களும் கஷ்டப்படலைங்க. நேற்று சும்மா ட்விட்டரை போய் பார்த்தாங்க, எக்ஸ் தளத்தை போய் பார்த்தாங்க. அங்கே அரசியல் களத்தில் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் த்ரீயை வெளியிட்டிருக்காருங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் திமுகவில் யார் யாரெல்லாம் எவ்வளோ சொத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொத்து பட்டியலை வெளியிட்டு இந்த சொத்தெல்லாம் எப்படி வந்தது, முறையாக உழைச்சி வந்ததா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாரு. இரண்டாவது வந்து பார்ட் டூ வருகின்ற போது அதில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. பார்ட் டூவை பொறுத்த வரைக்கும் பொது வெளியில் விடாமல் ஆளுநர்கிட்ட போய் ட்ரங்க் பெட்டியில் கொடுத்தாரு. அப்போ என்ன வெளியிட்டிருந்தாருன்னு கேட்டிங்கன்னா, திமுகவினரை பொறுத்த வரைக்கும் தன் சொத்துக்களை தாங்களே பராமரிக்கல, பல பினாமி கிட்ட கொடுத்துருக்காங்க. அதனால பினாமி லிஸ்ட்டை கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுத்தார். என்னங்க பார்ட் ஒன்னை பொது வெளியில் வெளியிட்டீங்க, யார் யாரெல்லாம் திமுகவில் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பொது வெளியில் விட்டீங்க. ஆனால் ரெண்டாவது எடுத்து போயிட்டு ஆளுநர்கிட்ட கொடுத்தீங்களே, ஏன் கொடுத்தீங்க பார்ட் டூவே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் கேட்டாங்க. அதுக்கு அண்ணாமலை சொன்னார், பினாமிகளை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறான், அவன்லாம் வந்து என் மீது வழக்கு போட்டான்னா மான நஷ்ட வழக்கு, நான் ஒவ்வொரு நாளும் கோர்ட்டுக்கு தான் போக வேண்டியதாக இருக்கும். அதனால் ஆளுநர்கிட்ட கொடுத்து ஆளுநர் நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ சட்டப்பூர்வமாக ஆளுநரோ மற்றவரோ நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது இந்த பினாமிகளை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் மீது மான நஷ்ட வழக்கு போட முடியாது. அதனால் நானும் அரசியல் களத்தில் திமுக எதிராக அரசியல் பண்ணலாம், கோர்ட்டுக்கு போகாமல் அப்படின்றதுக்காக தான் திமுகவுடைய பினாமி லிஸ்ட்டை கொண்டு போய் நான் ஆளுநர்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் டூ வெளியிடுகின்ற போது சொன்னார். இப்போ என்னடான்னு கேட்டிங்கன்னா, பார்ட் த்ரீ, இந்த பார்ட் த்ரீயே வந்து அரசியல் களத்தை அப்படியே மாற்றி அமைக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாரும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஒட்டுமொத்த பேரையும் ஒன்றா சேர்த்துக்கிட்டு நீ இவ்வளோ செஞ்சிருக்க இவ்வளோ செஞ்சிருக்க அப்படின்னு இல்லாமல் இந்த தவறுகளுக்கெல்லாம் முக்கிய புள்ளி யார்?
அதற்கான ஆதாரம் என்னன்னு சொல்லிவிட்டு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு மனிதர்களை பற்றி திமுகவில் என்ன தவறு செய்திருக்கின்றார்கள், அதற்கான ஆதாரம் என்ன, இந்த போர்ஜனுடைய தொடக்கம் எங்கே இருக்கிறது, இவங்களை முதல்ல தட்டி தூக்கணும், அடுத்தடுத்த ஆள் சிக்குவாங்க என்று சொல்லிவிட்டு டிஆர் பாலு அவர்களுக்கும் அன்றைக்கு உளவுத்துறை டிஐஜியாக இருந்த ஜாஃபர் சேட் அவர்களுக்கும் இடையில் நடந்த உரையாடலை ஆடியோவை வெளியிட்டு தமிழக அரசியல் களத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றார் அண்ணாமலை அவருங்க. நான் கூட இணையதளத்தை போய் பார்க்கின்ற போது பிடிஆர் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தை போர் மூண்டுகிட்டு இருந்தது. அது பின்னாடி சொல்கிறேன். அதோட அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுக படிப்படியாக மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா புதிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்சங்களையும் பார்ட் பை பார்ட்டா திமுக ஏற்றுக்கொண்டு மாணவர்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே வருது. அதனால மும்மொழி கொள்கையும் திமுக ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு அண்ணாமலை கூறியிருந்தார். அதற்கு திமுக வந்து மறுப்பு தெரிவிச்சிருந்தது. அந்த அறிக்கையை ரொம்ப காரசாரமாக இருந்தது. சரி, இதையே கண்டென்ட்டாக பேசலாம் அப்படின்னு பார்த்து கொண்டு இருக்கின்ற போது தான் இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் த்ரீ வந்ததுங்க. அது எல்லா செய்தியை விடையும் தூக்கி சாப்பிட்டுடுச்சு. இன்னைக்கு அரசியல் தளத்தில் மெயின்ஸ்ட்ரீம் மீடியா பேசலைன்னா கூட பரவாயில்லைங்க, சோசியல் மீடியாவில் எல்லா செய்தியும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு எல்லோரும் விவாதம் பண்ணுகின்ற அளவுக்கு நம்முடைய டிஆர் பாலு ஜாஃபர் சேட்டு பேசின ஆடியோ தான் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குதுங்க. இந்த ஆடியோ லீக் தொடர்பாக அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் துக்ளக்கினுடைய ஐம்பத்தி நான்காவது தொடக்க விழாவில் கலந்து கொண்டு பேசுகின்ற போது எவ்வளோ ஆவேசமாக பேசுகிறார் பாருங்க. அப்படி பேசுகின்ற போது என்னுடைய எதிரி யாரு? பல பேர் வந்து பாஜகவை எதிரியாக நினைக்கிறாங்க, அவங்களாம் நாங்கள் எதிரியாக நினைக்கல. ஆனால் எங்களுடைய எதிரி யாரு, அவங்களுடைய தன்மை என்ன என்பதை பற்றும் சேர்த்தே சொல்றாரு. இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் த்ரீயை பற்றி அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டுவாங்க. அதற்கு பிறகு நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேங்க.
ஃபைல்ஸ் பார்ட் த்ரீ வெளியிட்டிருக்கும். பொங்கல் பொங்கல் தொகுப்பு. இந்த பார்ட் த்ரீ பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீளமா இருக்கும். பார்ட் த்ரீ வந்து பார்ட் ஒன் வந்து வெளிப்படையான சொத்து, பார்ட் டூ பினாமி சொத்து, பார்ட் த்ரீ ஒரு டிஎம்கேங்கிற கட்சி எப்படி அப்படிங்கிறத காட்ட ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கோம். இன்னைக்கு நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கிற டேப், நாலு மணிக்கு நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய டேப் பாத்தீங்கன்னா, டூ ஜி கேஸ் நடந்த பொழுது ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு காலகட்டத்துல எப்படி தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் சிபிஐடியே கூப்பிட்டு சொல்றாங்க, இன்னைக்கு ரைடு வராத நாளைக்கு வாங்க. தமிழ்நாட்டினுடைய நம்பர் ஒன் லீடர் சொல்றாங்க, நாளைக்கு வேண்டாம், நாளானைக்கு மீனவர்கள் எல்லாம் போராட்டம் பண்றாங்க இலங்கைக்கு எதிர்த்து, நாளானைக்கு ரைடு பண்ணா அந்த நியூஸ் ரெண்டையும் கலந்து மீனவர்கள் நியூஸ் ஆக்கி விட்டுறலாம், அப்ப ரைடு வர சொல்லு. எப்படி மக்களை முட்டாளாக்குவதுன்னு அரசியல்வாதிகள் பேசுறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மாதிரி நம்ம நியூஸ் கொடுத்தா இப்படி தான் அவன் ஏத்துக்குவான். சோ பார்ட் ஒன் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்கிறோங்க. டி ஆர் பாலு அவர்களும் தமிழ்நாட்டினுடைய சீனியர் இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் பேசின டேப் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்கோம். பதினோரு டேப்புகள் ரிலீஸ் பண்ண போறோம். இது குறிப்பாக எந்த அளவுக்கு தமிழக அரசியல்ல திமுகவினுடைய பொலிட்டிக்கல் ஃபேப்ரிக்கை காட்டணும். பெரிய ரிஸ்க் தாங்க. We are taking that risk. இதை காட்டணும். ஆனா நிறைய நேரத்துல பாத்தீங்கன்னா கொரில்லா தாக்குதல் நடத்த வேண்டியிருக்கு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் இது கொரில்லா அட்டாக் தான். காரணம், இதை காட்டணும், மக்களுக்கு புரியணும். ஓ, சீஃப் செக்ரட்டரியும் இன்டெலிஜென்ஸ் சீஃப் என்ன பேசினாங்க நீங்க கேட்கணும். It will come. Chief மினிஸ்டருடைய பர்சனல் செக்ரட்டரியும் டூ ஜி ராஜா என்ன பேசினாங்க, you should listen. T R Baalu அவர்களும் சிபிஐ டைரக்டரும் என்ன பேசினாங்க, you should listen. அதனால் எங்களை பொறுத்தவரை டிஎம்கே பார்ட் த்ரீ என்பது தமிழக அரசியலை பூரணமாக மாற்றக்கூடிய முழு சக்தி இருக்கிறது என்று நான் நம்புகின்றோம். நாங்கள் அதில் தெளிவாக இருக்கின்றோம். தமிழக அரசியலை சுத்தப்படுத்தும் வரை பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஓயாது. கடினமான பாதை, நீண்ட பாதை, நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பிரச்சனை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். என்ன வந்தாலும் நிற்போம். ஆனால் இத்தனை நேரமா நம்ம பேசுறது நடக்கணும். நாங்க திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்தி ஒழித்து கட்டப்பட வேண்டும். அதிலே தெளிவாக இருக்கின்றோம். எங்களுக்கு மற்றவங்களெல்லாம் சண்டை இல்லைங்க. நாங்க மெக்ராவை ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். நாங்க நெட் பவுலருக்கெல்லாம் சண்டை போட ரெடியா இல்லை. மெக்ரா ஃபேஸ் பண்ண, you want to face McGrath. நீ பவுன்சர் போட நாங்க பாக்குறோம், நீ ஃபோர்த் ஸ்டம்ப் லைன் போடு நாங்க கிரிக்கெட் ஆடுறோம். நெட் பவுலர்லாம் எங்களுக்கு வேண்டாங்க, அது உங்களுக்கும் தெரியும். நிச்சயமாக தமிழக அரசியல் மாறும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு.
கேட்டிங்களா? இதுலயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சு போயிட்டு இருக்கோம். இருந்தாலும் டிஆர் பாலு அவர்களுக்கும் ஜாஃபர் சேட் அவர்களுக்கும் இடையில் நடந்த அந்த உரையாடலுடைய ஆடியோவை நீங்கள் கேட்கலன்னா இது புரியாது இல்லையா? அதனால அடுத்து ஜாஃபர் சேட் அவர்களுக்கும் டிஆர் பாலு அவர்களுக்கும் நடந்த உரையாடலுடைய டேப்பை கேட்டு வாங்க.
ஆ சொல்லுங்க.
சிஎம் பேசினாங்க சார்.
ஆ
ஊட்டியிலேருந்து ஆடிட்டர் வந்து தரான்னு செக்கப் பண்ணிக்கிட்டு
நான் அவர் வந்து ஒன்றரை ஒரு மணி ஒன்றரை மணி தான் வருவார்.
அன்றைக்கே அதை முடிச்சிடலாம், அந்த ஃபிஷர்மேன் இதோடய அப்படியே கேமஃப்ளாஜ் ஆகிட்டோங்கிறாங்க.
கிருஷ்ணன் கூட அதுக்கா?
இன்றைக்கே பண்ணிட்டோம்னா
ஆ ஆ
ஃபிஷர்மேன் இஷ்யூலேயே அப்படியே அது கேமஃப்ளாஜ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க.
சரி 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 சரி.
Yes sir, yes yes sir.
அப்போ சொல்லிடலாம், அது ஒன்று போய் சொல்லிட்டு அவர் அவங்க தயாராக இருக்கணுமா கேட்டு சொல்லுங்க.
ஆ ஆ சொல்லுங்க. எங்கே சார்?
ஆ இப்போ தான் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டேன். இங்கே அவங்க தயாராக இருக்காங்கன்னா நம்ம
நம்ம பீப்புள்
ஆமாம் ஆமாம்,
நம்ம பீப்புள் இப்போ நான் சரத்துக்கு அடிச்சு அடிக்கிறேங்க சார்.
அவங்க அவங்க ஓகேன்னு சொன்னால் உடனே கம்யூனிகேட் பண்ணிடலாம்.
ஆ yes sir.
Okay.
சரி.
கேட்டிங்களா? இதுலேருந்து என்ன தெரியுது? ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி பதினாலில் அண்ணா அறிவாலயத்தினுடைய மேல் மாடியில் வந்து தொகுதி உடன்பாடு பேச கீழே வந்து தயாளு அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரித்துறையினர் கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது அத்தனையுமே வந்து செட்டப்பு.
எதற்காக இந்த செட்டப்பு, இந்த நாடகம்? ரெண்டு விதமாக அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஒன்று, திமுக கிட்ட இருந்து அதிகப்படியான தொகுதியை வாங்கணும் அப்படின்றதுக்காக இது ஒரு செட்டப்புங்க அப்படின்னு ஒருத்தரும், இன்னொருத்தரை பொறுத்த வரைக்கும் அண்ணா ஹசாரே போன்றவங்கெல்லாம் வந்து ஊழலுக்கு எதிராக லோக் ஆயுக்தத்தை ஆரம்பிக்க வேண்டும், இனி இந்தியாவில் வந்து ஊழலே இருக்கக்கூடாது, இந்தியாவுடைய வளர்ச்சியை மட்டுப்படுத்துவது புற்றுநோய் மாதிரி ஊழல் தான், அதனால ஊழலை ஆதரிக்கிறவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது என்று சொல்லிவிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் சேர்ந்துக்கிட்டு அண்ணா ஹசாரே அவர்கள் வந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். ஸோ திமுக காங்கிரஸ் கூட்டணியிலே இருந்தா கூட ஊழலை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஒருபோதும் மன்னிக்க மாட்டோம் என்பதை அண்ணா ஹசாரேவுக்கும் மக்களுக்கும் காட்ட வேண்டும் என்பதற்காக எவ்வளவு செட்டு போட்டு அன்னைக்கு வருமான வரித்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டு நாடகத்தை நடத்தியிருக்காங்க பாருங்க. பத்து வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்குது. இப்போ திமுகவினரை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை கொடூர பாவிங்க. நம்ம டிஆர் பாலு அவர்களுக்கு எண்பத்தோரு வயசு ஆகுதுங்க. அந்த மனுஷனை நிம்மதியாக பொங்கல் கொண்டாட விட்டானா அவன்? வருடத்தில் ஒரு நாள் வருது. தீபாவளி கூட அவங்க கொண்டாடினா கூட வெளியே காட்டிக்க மாட்டாங்க. பொங்கல் விழா கொண்டாடினா தான் வெளியே அரசியலுக்காக விளம்பரப்படுத்தி வாக்கு அரசியலுக்காக பொங்கல் கொண்டாடிக்கும் பாரு, நானும் தமிழன் அப்படின்னு காட்டுறதுக்காக சிரித்து கொஞ்சம் மக்களுடன் மக்களாக நின்று பொங்கல் விழா கொண்டாடுவாங்க. அந்த பொங்கலை கூட கொண்டாட விடாமல் ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டான் பாத்தியா, அரக்கையும் அண்ணாமலை, மனசாட்சியே கிடையாதியா, அந்த வயதான நபர் எப்படியா தாங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க கடுப்பில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த ரெய்டு கூட ஒரு கண் துடைப்பு என்பதை பற்றி இன்னைக்கு வெளிப்படையாக வந்திருப்பதனால அரசியல் களத்தில் திமுக அன்றைய காலகட்டத்தில் காங்கிரசுடன் சேர்ந்துக்கிட்டு இன்னும் என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணியிருக்கும் அப்படின்றதான் மக்களுடைய கேள்வியாக இருக்குது. அதில் டிஆர் பாலு அவர்களாக இருந்தாலும் சரி, ஜாஃபர் சேட் அவர்களாக இருந்தாலும் சரி, என்னங்க இன்னைக்கு பண்ணிடலாமா, அதாவது சிஎம் கிட்டேயும் யார்கிட்டயும் நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லுவார் ஜாஃபர் சேட்டு. இல்லை இல்லைங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்காங்களா, ஏன்னா வருமான வரித்துறையினர் வராங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் ரெடியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம டிஆர் பாலு அவர் கேட்க, உடனடியாக வந்து ஜாஃபர் சேட் அவர்கள் சொல்லுவார், மீனவர் இஷ்யூ போயிட்டு இருக்குது, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரைடு இஷ்யூ கலந்து விட்டுட்டோம்னா ரொம்ப தீவிரம் இல்லாமல் ரைடு பண்ண விஷயங்கள் மட்டும் போகும், நீத்து போகும், ஆனால் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லும்போது, நான் திருவண்ணாமலை கல்யாணத்தில் இருக்கிறேங்க, எல்லாம் இருங்க, நம்ம ஆளுங்களாம் ரெடியாக இருக்கிறாங்க கேட்டுட்டு சொல்கிறேன், அதற்கு பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைடுக்கு கூட எந்த அளவுக்கு செட்டப் போட்டு தமிழக மக்கள் அன்றைக்கு ஏமாற்றிருக்காங்க பாருங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு, இந்த ஒரு ஆடியோ மட்டும் கிடையாது, இன்னும் பதினான்கு ஆடியோக்கள் வரப்போகுது, அந்த பதினான்கு ஆடியோவும் தமிழக அரசியல் களத்தை புரட்டி போட போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த பதினான்கு ஆடியோவும் வந்துச்சுன்னா பதினான்கு நாளைக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது போல இருக்குதுங்க. அதாவது இந்த ஆடியோ தொடர்பாக இன்னும் நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதில் நம்ம சவுக்கு சங்கர் அவர்களும் ஒருத்தர், ஜாஃபர் சேட் அவர்களுடைய ஆடியோவை எப்போதுமே நான் தான் லீக் பண்ணுவேன், என்ன அண்ணாமலை முந்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடியோ ரிலீஸ் ஆகி இன்னைக்கு சக்கப்போடு போட்டாலும் இந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலத்துக்கு முன்பாக இருக்காது. ரெண்டாயிரத்தி பதினாலு அல்லவா வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டு நடத்தினாங்க திமுகவுடைய வீடுகளில், அதாவது தலைமை குடும்பத்தினுடைய ஆஃபீஸு மற்றும் வீடுகளில். அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் தானே நடந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை, பத்து வருடங்கள் ஓடி போச்சு இல்லையா? இந்த பத்து வருடங்களாக இந்த ரகசியத்தை யார் காப்பாற்றினது? இப்போ யார் அண்ணாமலை கிட்ட கொடுத்தது? காவல்துறையில் கருப்பாடு இருக்கிறதா? ஜாபர் சேட்டு, டிஆர் பாலு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில் நடந்த உரையாடலை யார் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க? கண்டிப்பாக இந்த உரையாடல் லீக் ஆச்சுன்னா ஜாபர் சேட்டுக்கும் ஆப்பு, டிஆர் பாலுக்கும் ஆப்புன்னு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேரை தாண்டி மூன்றாவது ஒரு நபர் இந்த ஆடியோவை யார் ரெக்கார்ட் பண்ணுது? ஏன் இன்னைக்கு அண்ணாமலை கிட்ட கொடுத்து அதை வெளிவிட வேண்டும்னு சொன்னது? இந்த ஆடியோவும் இல்லாமல் இன்னும் பல ஆடியோக்கள் வெளிவரும்னு சொல்கிறாங்களே, என்னென்ன ஆடியோ வரப்போகுது? யார் யார் மாட்ட போகிறாங்க? பொத்தாம் பொதுவாக ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி கொண்டு வந்த அண்ணாமலை அவர்கள் தனித்தனி நபராக வச்சு அடிக்கிறாரு. அதன் மூலமாக அரசியல் மாற்றம் வருமா? அண்ணாமலை சொல்கிற மாதிரி உங்கள் கருத்தை சொல்லுங்க. அதுக்கப்புறம் டிஆர் பாலுடைய விஷயங்கள் உங்களை புரட்டி போட்டாலும் ஏஐ தொழில்நுட்பத்துடன் டீப் ஃபேக் என்ற முறையில் யாருடைய குரலும் யார் வேணுமானாலும் பேசுன மாதிரி மாற்றலாம், அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி தானா இது? உங்களுடைய கருத்து என்ன? இப்போ ஆடியோ வெளியிட்டுட்டாரு அண்ணாமலை வந்து பொதுவெளியில் நிரூபிக்கும் விதமாக இதை பல மாநிலத்தில் இருக்கின்ற ஆடியோ அனாலிசிஸ் டெக்னாலஜிக்கு அனுப்பி பாருங்கள் டிஆர் பாலு தான் இதை பேசுகிறார் என்பதை உறுதிப்படுத்தி அதற்கான ரெக்கார்ட்ஸையும் வெளியிடுவாரா? ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் இது டிஆர் பாலுடைய ஆடியோவே இல்லை அப்படின்னு சொல்ல போகிறாங்க. எப்படியா இருந்தாலும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஜாபர் சேட் அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மறுக்க தான் போகிறாரு. அப்படி இருக்கும்பொழுது அதுக்கான ஆதாரையும் சேர்த்து ஒன்றுமா இல்லையா? இது மட்டும் கிடையாது, இன்னும் எக்கச்சக்கமான ஆடியோ வெளியிட போகிறேன் அப்படின்னு அண்ணா வேறு சொல்லியிருக்கிறாரு. இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.